வந்திருக்கா.
எதுக்கு காரணம்?
என்ன காரணம்? ஏ அண்ணா, உன் மகளாகப்பட்ட கண்மணியை எந்த மகன் புதியவனாருக்கு நான் கல்யாணம் முடிப்பதற்கு முடிப்பதற்கு நான் கேட்டேன்.
அண்ணா கண்மணியை
உந்த மகள் கண்மணி எந்த மகன் புதியவர்கள் நீ தாலி கட்ட கொடுக்க வேணும், நான் தாலி கட்டி பார்க்க வேணும். அவனை செல்ல நல்ல கல்யாணம் நான் திருப்பூட்டி பார்க்க வேணும். நான் கேட்டு வந்துருக்கேன், நான் பெண் கேட்டு வந்துருக்கேன், நீ பெற்ற மக கண்மணியே. ஏ அண்ணா, உன் மகன் கண்மணியை என் பிள்ளைக்கு நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
ஏ அண்ணா, கண்மணியை பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
அடாச்சி நிறுத்து முதல்ல.
என்ன நாய கட்ட மாதிரி கேட்க சீனிட்டு
அதோடையாவது விட்டன்னு வச்சுக்கோ உன்ன.
நான் எவ்வளவு செலவச்சு எத்தனை செட்டு ஒரு செட்டு ஒரு மேலத்தை கூட்டிட்டு நான் பத்து நூறு பேர் ஐம்பது பேர் ஐம்பது தாம்பரத்தோட வந்திருக்கோம். என்ன சீனி கேட்க எனக்கு கூட பிறந்தவனா?
அவன் இந்த பொண்ணு
உன் வீட்டுல பெண் கேட்க வந்திருக்கு, நீ சீனி கேட்க.
ஆ
நான் பெண் கேட்க வந்திருக்கேன் மகனுக்கு, நீ சீனி கேட்க
பாருங்களேன், சேட்டை பாருங்களேன்.
அண்ணா, நான் என்ன சொன்னேன் இப்போ?
என்ன என்ன சொன்ன?
முதல்ல இதை விட்டு கிளம்புன்னு சொன்னேன்.
ஓ, இடத்த விட்டு காலி பண்ணு.
இனிமேல் இந்த பெண்ணுங்கிற வார்த்தை பேசுறேன்னு வை, அருவாப்பட்டிக்குள்ள பாலை அருவா கிடக்கு.
ஆ, கொட்டை உடச்சு தூக்கிட்டு ஒரே போட்டு கொட்டுக்காரன்
அவன் என்ன தெரியுமா?
அவன் அடிச்சார.
ஆ வீட்டுக்காரன் என்ன செய்வான்? நம்ம அடிக்க சொல்லி கூட்டிட்டு போயிருக்கோம், அவன் அடிக்கான்.
ஓயாம விட்டு விட்டு அடிக்கல.
ஆ அவன் என்ன செய்வான்?
அவன் என்ன பாவம், அவன் கூலிக்கு மாரடிக்க வந்திருக்கான்.
அதான. ஆ இந்த பாரு ஏமா, நீ என் கூட பிறந்துட்ட கேட்டியா?
அதனால நீ நிப்பாட்டு கொட்ட நல்லா குழலு. ஆ, நல்ல வேலைக்கு. ஆ
அதனால நீ தப்பிச்ச.
சரி,
இந்த பெண்ணு அப்படிங்கிற விஷயத்த பேசாத.
பேசாத.
ஏன்னா நீ சின்ன பிள்ளையில இருந்து உன் மகா கண்மணி, என் மகன் புதியவனுக்கு தானே சொன்ன நீ.
ஆ ஆமா, அது சொன்ன அது சொல்லத்தான் உனக்கு எனக்கு பொருத்தம்னு சொல்லத்தான் செய்வான். அதனால புள்ள கொடுக்க முடியுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்ப அன்னைக்கு ஏன் சொன்ன நீ?
அன்னைக்கு வாய் இருந்துச்சு சொன்னா வாய் போக்குன்னு சொல்லிட்டு போறதுதான்.
அப்ப இன்னைக்கு உனக்கு வாய் இல்ல,
இன்னைக்கு சொல்ல முடியாது, கொடுக்க முடியாது.
ஏன் கொடுக்க மாட்ட?
மேலத்தை திருப்பி கொண்டு போ, அங்க அடிச்சுட்டு போ வீட்டுக்கு.
ஓ ஊர்ல போய் அடி.
எங்க அடிக்க? ஆ, ஊர்ல போய் அடிக்கவா?
ஆமா ஆமா, வா ஊர்ல போய் சாந்தி மாத்திரை போட்டு அடி போ. இங்க அடிக்கப்படாது, நூத்தீஸ்வரத்துல.
இங்க பாரு, உன் பெண்ணை கொடுக்க முடியுமா முடியாதா?
என்ன முடியாது முடியாது முடியாது
ஏன் கொடுக்க முடியாது? காரணம் சொல்லு.
முடியாதுன்னா முடியாது.
நீயும் பணையாருத, என் பிள்ளையும் பணையாரத்தான் செய்தான்.
ஆமா ஆமா, சர்ச்சு போட்டு ஏறினா நீ முடியாதுன்னா முடியாது. அவன் யாருதானா இறங்குறாரு தெரியாது.
எப்படி போட்டு யாரு நீல யாரு கண்டா? நாங்க என்ன பார்த்துட்டா இருந்தோம்?
தலைநாள் போட்டு தலைநாள் போட்டு
இப்ப தகராறுலாம் கிடையாது. இப்ப யார் பணையேறிக்கிட்டு இருக்கா?
இல்ல
பனையேறியே நாட்டுல கிடையாது. இப்போ கருப்பட்டியே இந்த சீனி கருப்பட்டி ஒரு கிலோ ஐநூத்தி ஐம்பது வாங்கினாங்க.
இருக்காங்க ஒரு லிட்டர். இல்ல பயணம் இருக்கு.
எப்படி சரிச்சு போட்டு யாருன்னாங்களாம்?
நூறு நூறு ஒரு லிட்டர் நூறு ரூபா.
யார் பனைய பார்த்தது? நாங்களா பார்த்தோம்?
ஆமா, ஒரு லிட்டர் நூறு ரூபா.
நான் பார்த்துக்கிட்டா இருந்தோம். ஆ, என்னது பயணி?
பயணி. ஆமா, ஏ
ஆ, நான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
நீ பணம் ஏறுதானா பணம் ஏறலையோ?
என்ன உன் பிள்ளை நான் பிள்ளை என்ன எம்பிபி படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான்.
ஆ, அவன் படிக்காத படுத்திருக்காத.
நான் அதெல்லாம் சொல்ல வரல, நான் சொல்ல வந்ததே வேற.
ஆ, வேற.
உனக்கு இனிமேல் உன் மகனுக்கு பெண்ணு என் வீட்டுல இல்ல.
ஆமா, கிடையாது.
உனக்கு அப்படி வேண்டுமானால் அசாம்பாரா வர இந்த குறையும் இல்லைனாதையும் சொல்லிட்டு போயிருக்காம்ல.
வேண்டுமானால் அவன் தீட்டான் சொல்ல மாட்டான்ல.
எதற்காக என் மகனுக்கு இனி பெண் கொடுக்க மாட்டேங்க?
ஏன் கொடுக்க மாட்டேன்?
ஏ முத்தம்மா, எரிய சாதிக்காரனோடு உங்க மகன் விளையாடுறா.
ஏ முத்தம்மா,
ஏ தாழ்த்தப்பட்ட ஜாதி ஒரு தண்டால உறவாடுறா. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நில்லு.
இருக்கு என்ன சொல்லுதா உனக்கு தெரியாதா?
என்ன சொல்ற நீ? என்ன பேசுற நீ? உனக்கு தெரியாதா?
தெரியாதா உனக்கு?
உன் மகன் நடக்கிற நடத்த உனக்கு தெரியாதா?
நீ ஏமா பனையாரதான் வீட்டுக்கு வர, பனையாரதான் வீட்டுக்கு வர.
இதத்தான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா,
உன் மகன் ஆனால் புதியவனாடா தாமிரபரணி காத்துக்குள்ள தாளை அடி குடிச போட்டி அந்த மாணவன் பெற்ற மகன் மந்திரமூர்த்தி குடியிருக்கா.
புரியவன் புரியவன்
அந்த மந்திர மூர்த்தி கூட புதியவனான அமரவர் இருக்கா.
இருக்கார்.
அந்த மந்திரமூர்த்தி உன் மகன் உறவு இருக்கா.
மந்திரமூர்த்தி உன் மகன் உறவு இருக்கா
அந்த மந்திரமூர்த்தி வீட்டுல பொண்ணு இருந்தா உன்னுடைய மகனுக்கு கல்யாணத்தை முடி.
அங்க கட்டி கல்யாணத்தை முடி.
அண்ணா, நீ என்ன சொல்ற?
என்ன
எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு புரியாது?
உனக்கு தெரியாது.
ஆமா,
தாரையடி குடிசை போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஆத்தாங்கரையில ஒருவன்.
தாயடி குடிச போட்டு வா மந்திரமூர்த்தி,
அந்த மந்திரமூர்த்தி வாச முத்து அவன் பேரு.
வா மந்திரமூர்த்தி வாசமுத்து
அவன் கூட ஓ மகன் சிநேகமா இருக்கான்.
உறவாடுதான்.
நாளைக்கு என் பிள்ளை நீ கட்டிட்டு போவ, நீ இல்லாத நேரம் என் பிள்ளை வீட்டுல இருப்பா, அவன் வருவான்.
ஆமா இருக்கும் வருவான்.
என் அண்ணன் அம்மா உன் மகன் அவனை எப்படி கூப்பிடுவான் தெரியுமா?
ஆமா எப்படி கூப்பிடுவான்?
அண்ணங்க.
அவன் அண்ணம்மா அண்ணங்க ஒரு மைனிம்மா.
அவன் இவன் அண்ணங்க. இது செல்லதா? ஏ முத்தம்மா, நாளைக்கு என் பிள்ளை இல்லாத நேரத்துல வந்தான்னா இது நல்லதா?
ஏய் உன் மகன் இல்ல நல்லது இல்ல கிடையாது.
உனக்கு பொண்ணு மந்திரமூர்த்தி வீட்டுல கெட்டு.
ஓடு ஓடு.
ஒண்ணு.
ஒண்ணு என்ன
ரெண்டாவது, என் பிள்ளை உன் மகனுக்கு வேணும்னா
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 என்னைக்கு அந்த மந்திரமூர்த்தி செத்தானோ அன்னைக்கு வந்து என் வீட்டுல பொண்ணு வேணும்
செத்தானோ.
அவன் தனியெல்லாம் எடுத்து விடலாம் பாத்தியா?
அப்படின்னா
ஆ
சரி
இல்லைன்னாலும் சொன்னாங்க.
ஒண்ணுதான் கொடுக்க முடியாது.
வெளியே போண்டா.
போனிட்டான்.
வீட்டுக்கு வந்தா,
அவளும் வந்துட்டாளா?
சரி
வீட்டுல வந்தோடனே இவன் பணியேறிட்டு வந்து நிற்கான்.
ஆமா
அப்பந்தான் வாசமுத்த அனுப்பியிருக்கான் பயணி கொடுத்து.
ஆமா.
உடனே
என்ன
உடனே சரி.
வேற ஒண்ணுமே செய்யல, ஒரு கொச்சக்கயிறை எடுத்தான்.
எதுக்கு
ஆமா
எதுக்குன்னு கேளுங்கயா.
காலை கட்டக்கா கைய கட்டக்கா?
கொச்சகயிறு
கொச்சக்கயிறை எடுத்தா நேர உத்தரத்துக்கிட்டு போனா.
ஆ ஆ ஆ என்ன சாவு கைத்த போட்டவள இப்போ இப்போ கயிறுல போனாண்டா சுடிதார் கிடக்க ஒரு சாது மாதிரி போட்டுக்க அதை போட்டு இருக்கிறதே.
ஏன்னா என் புதிய நாடா, நான் கைத்த போட போறேன். ஆ
அப்ப எதுக்கு கயிறு எதுக்கு?
ஆமா, நான் கைத்த போட போறேன்.
ஆனா சாவு எதுக்குமா
எம்மா கொஞ்சம் நில்லு, நீ பாட்டுக்கு மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்த, வந்து நின்னுகிட்ட கயிறு போடுங்க, நான் சாக போறேங்க.
எதுக்குமா கயிறு போட போற? என்ன கயிறு போடுங்க? ஆமா கயிறு போடுங்க.
என்ன சொன்னாரு மாமா? என்ன பிரச்சனை உனக்கு?
எந்த பிரச்சனை கயிறு போட போற?
ஏ என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்க, நான் கண்மணிய போய் பொண்ணு கேட்டேன், அவனுக்கு உனக்கு பொண்ணு ஆத்தாங்கரையில இருக்குங்க.
ஓ அம்மா உன்தான் கேட்கணும். கண்மணிய கேட்டேன். ஆ கழுத இருக்கான் கட்டிக்கிட்டான் போ.
ஆத்தாங்கரையிலையா?
ஆமா
என்னம்மா சொன்னாரு மாமா?
மாமா சொன்னா சொல்லுமா.
ஏ மந்திரமூர்த்தினா யாருடா?
ஏய் அது எங்க அண்ணன் தான், நம்ம சின்னதன்.
அவன் சொன்னது கரெக்டா போச்சே.
ஆமா
மந்திரமூர்த்தின்னா யாரு?
நம்ம சின்னதன் நம்ம பையன் குடிக்க வருவான். அப்பப்பா அண்ணம்மா தம்பியம்மா பையன் குடிப்பான்.
வீட்டுக்கெல்லாம் வாரானோ, நீ அவன் குடிசலுக்கு போறியா?
வீட்டுக்குலாம் வருவான். போவா குளிக்க போகும்போது ஆ
அதுக்கு என்னம்மா? அம்மா, மந்திரமூர்த்தி பையன் குடிக்க வர்றதுக்கும் உன் அண்ணன் எனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கும் என்ன பிரச்சனை அதை சொல்லு.
ஆமா பொண்ணு என்ன இருக்கு சொல்லு.
அவன் தான் சொல்றான்டா, அவன் எளிய சாதிக்காரனாம்ல.
ஆமா அவங்க தான் பழக்கம் வச்ச என்ன?
அம்மா நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
ஆ
அவன் எவ்வளவு உயிரா இருக்கான் தெரியுமா?
ஏ ஆத்மா என்ன புரியாம இருக்கவன்.
அவனை போய் எளிய சாதிக்காரங்க நீ? ஆ அம்மா, அவன் என் உயிருமா, அவன் எனக்கு ஒண்ணுன்னா அவன் செத்தே போயிருவான் அப்படிலாம் புதிய நாடார் சொன்னவர் தான்.
ஆ என்ன என் உயிர் போனாலும் அவன் உயிர் போவான், உயிரே விட்டுருவான். ஆமா என்ன
டேய், அப்ப உனக்கு மந்திரமூர்த்தி தான் வேணும், உன் மாமன் வேண்டாம், உனக்கு நானும் வேண்டாம், நம்ம குலம் வேண்டாம், நம்ம குடும்பம் வேண்டாம்.
வேணும்? நீனு வேண்டாம் வேண்டாம், குழம்பு வேண்டாம், வேண்டாம்.
அம்மா நான் அதை சொல்லல, பேசு,
ஆ
பேசு,
அடுத்தவங்கள மனச கஷ்டப்படுத்துற அளவுக்கு நீ பேசாத.
பேசக்கூடாது.
இப்ப என்ன மந்திரமூர்த்தி கூட நான் சேரக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆ ஆமா சேரக்கூடாது.
தனியா வேத்து
அதையாட்டு சொல்லு, அவரை நீ அசிங்கமான வார்த்தைய பேசாத, அவன் என் உயிருமா.
சொல்லு, பேசாத. உயிருமா.
டேய், கடையத்துல உன் மாமன் சொல்லிட்டான், ஆனால் அந்த மந்திரமூர்த்தி இல்லாம நீ என்னைக்கு இருக்கியோ அன்னைக்கு தான் அவன் மகளை உனக்கு கொடுப்பானாம்
ஆ மாமன் ஆனால் இருக்கையோ கொடுப்பாராம்.
அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, பரவாயில்ல, வச்சுக்கிட்ட சொல்லு.
பரவாயில்ல, அவன் மகளை வேணா வச்சுக்கிட சொல்லு. அப்போ உனக்கு அந்த மந்திரமூர்த்தி தான் பெருசு.
ஆ ஆமா, இருந்து
நீ இன்னையில இருந்து நீ மந்திரமூர்த்தி கூட பேசுனா ஏ என் கட்டி மகனே புதியவா,
பேசினா
ஏ உயிரா.
நான் உயிரோட இருக்க மாட்டேன். உத்தவனே என் மகனே, நான் கைந்த போட்டிடுவேன், கழுத்தறியில கொடுத்திடுவேன். அந்த மந்திரமூர்த்தி மகளே நீ. இதுக்கிடையில இவன் மந்திரமூர்த்தி உறவை முறிக்க சொல்லுதா.
சரி, ஆமா,
மந்திரமூர்த்திக்கு முதிய நாடாருக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா?
என்ன ஆகி போச்சு?
மந்திரமூர்த்தி புதியவ நாடாருக்கு மாந்திரீகம் சொல்லி கொடுத்திருக்காரு.
மந்திரமூர்த்தி மாந்திரிகம் சொல்லி கொடுத்திருக்காரு,
அவர் படிச்ச வித்தையெல்லாம் புதிய நாடாருக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு.
கற்றுக் கொடுத்திருக்காரு.
அவர் என்ன கேட்டாருன்னா, மந்திரமூர்த்தி நானும் பணம் ஏறுறேன், திருடங்களும் வருவாங்க, கள்ளங்கள் வருவாங்க, காவல்துறைகள் வருவாங்க, அவங்கெல்லாம் வந்தா நீ மாந்திரவாதி தானே, என்னை எதுவும் கண்டுக்கிடாத அளவுக்கு, எதை என்ன பிடிக்காத அளவுக்கு எனக்கு நீ சொல்லி கொடு வித்தைன்னு கேட்டார்.
என்ன கேட்டாரு? ஆ, பழைய வருவாங்க வருவாங்க, ஆமா, வந்தால், ஆமா, கண்டுக்கிடாத அளவுக்கு, பிடிக்காத அளவுக்கு கேட்டாரு மந்திரமூர்த்தி.
உடனே மந்திரமூர்த்தி உயிர் பிரின்ஸ் ஆயிட்டாருல.
ஆமா,
பெருமாள் நாடார் வீட்டுக்கு வந்து பூசாரையில இருந்து படப்புகள்லாம் ஏத்தி நல்லா ஃபுல்லா பயணி இறக்கொண்டு வீட்டுல வச்சிருக்காரு மந்திரமூர்த்திக்கு.
சரி, இருந்து ஏத்தி பயணிகளை, ஆமா,
ஏன்னா மாந்திரியத்தை சொல்லி கொடுத்துட்டு சாப்பிடுவோம்னு.
சாப்பிடுவோம்னு.
அப்படி எடுத்து மந்திரமூர்த்தி தேங்காய உடைக்காரு.
சரி, தேங்காயை உடைக்காரு.
யாருக்கு? புதிய நாடாருக்கு மாந்திரிகம் சொல்லி கொடுக்க.
ஆமா, உடைக்கும் போது
அப்படி தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் ஒத்த கண்ணோர செதறி ஓடுது.
செருகி ஓடுது.
ஏன் ஓடுது? மந்திரமூர்த்தி இவனை வச்சுதான் உன் உயிருக்கு ஆபத்து, இவனுக்கு நீ மாந்திரீகம் சொல்லி கொடுக்காத அப்படின்னு இறைவன் கட்டளை போடுதாரு.
ஆ, கொடுக்காத. ஆமா,
உடனே அப்ப அவர் சொன்னாரு, அண்ணன் புதிய நாடார தேங்காய் வேற செதறி ஓடுது, நமக்கு மாந்திரிகம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுதாரு.
சரி, ஓடுது, வேண்டாம். சரி, மந்திரமூர்த்தி, ஆமா, கேட்டாரு.
ஏ மந்திரமூர்த்தி நல்லா இருப்ப சொல்லி கொடுடா அப்படின்னு கேட்டாரு. இவர் பாசத்துல அவர் படிச்ச மாந்திரிகத்தை முக்கியமானது மந்திரமூர்த்தி புதியவ நாடாருக்கு சொல்லி கொடுத்துட்டாரு.
சரி, ஆமா, முக்கியமானது சொல்லி கொடுத்தாரு.
மாந்திரிகம் படிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் இந்த முறிவு வருது.
சரி வருது.
முக்கியமானதுன்னா ரொம்ப முக்கியமானத மந்திரமூர்த்தி புதிய நாடாருக்கு சொல்லி கொடுத்துட்டாரு.
ஆமா. ஆ சொல்லி கொடுத்தாரு.
அப்பந்தான் அவ சொல்லுதா, மந்திரமூர்த்தியை முறிச்சிருப்பா, உனக்கு மாம மகா வேண்டாமா என்று சொன்ன உடனே
ஆமா ஆமா. வேண்டாமா?
ஆமா.
புதியவ நாடார் மனசு கஷ்டப்பட்டு மாலை பதினேறக்க அந்த செங்கமால் பள்ளத்துக்கு வாராரு.
மனது நொந்து காலை பணியறை அவர் எப்போது வர மாதிரி வரார் வரார் ஐயா.
ஆமா வாராரு. மறவர் குலங்கள்லாம் தேவமார்கள்லாம் பயணிய குடிச்சிட்டு அவங்க அவங்க போறாங்க.
சரி. ஆமா. குளிச்சுட்டு
மந்திரமூர்த்தி தள்ளி நிக்காரு.
ஆமா
இவர் சொல்லியிருக்காருல, அவங்க வரும்போது நீ வராதப்பான்னு சொல்லியிருக்காருல.
ஆமா.
உடனே அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் இவர்களுக்கு தனியா ஒரு பனையில புதிய நாடார் இறக்குவாராம் இவங்க ரெண்டு பேருக்கும்.
சரி. ஆ தனியா சரி.
அந்த கடைசி பனையில புதியவ நாடார் மேல ஏறி இருக்காரு.
கடைசி மனையில. ஆமா.
ஆனா மந்திரமூர்த்தி அவங்க தள்ளி இருந்துட்டு அவங்க எல்லாம் போன உடனே அந்த பனைக்கு கீழே வாராரு.
சரி. வராரு.
உடனே அந்த பனையில வந்து மூதேவி அந்த பனையில வந்து
வந்து ஆ
நான் மனையில வந்து நான் கீழே இருந்து விட்டு
அப்படியே கீழே இருந்து அப்படியே கீழே நின்று மேல புதியவ நாடார பார்த்தாரு.
என்ன புரி வந்தேன்
புதியவ நாடார் மந்திரமூர்த்திய பார்த்தாரு.
வந்து பாத்துக்கிட்டாரு.
அப்படியே மேல பனையிலே இருந்துகிட்டார்.
அவன் பாட்டு மேலவே இரு.
இந்த புதியவ நாடார பார்த்த மந்திரமூர்த்தி, அண்ணே அண்ணே புதியவனே, ஏ புதியவனே, எனக்கு அழகு பட்ட ஒன்று போல் எனக்கு கல்லு குடிக்கிற பட்டை போடும் புரிய வேறே அண்ணே அண்ணே என்று கத்துகிறார்.
அந்த மந்திரமோ
அவன் இல்லாம மேல இருக்கான். கீழே நின்று சத்தம் போடுகிறான். ஏ போடுகிறான். அவன் மேல சத்தம் போடாம இருக்கு.
கீழே நின்னு சத்தம் போடுகிறான்.
அண்ணே புதிவண்டே பட்ட போடு.
உடனே பார்த்தான், ஏ அண்ணே முதியவனானார், அண்ணா அண்ணா அண்ணான்னு சத்தம் போடுதான்.
பார்த்தார் புதியவனாடால் சத்தம் போடுதான்.
அவர் அப்படியே கம்முன்னு மேல இருக்கார்.
அவன் பாட்டுல உள்ள இருக்கான்.
சரி.
அண்ணன்
அண்ணே புதிவண்டே,
அண்ணே
நாம் சத்தம் போட்டுட்டே இருக்கேன், என்ன மேலேயே இருக்கியாரு?
ஏ புதிவண்டே பட்ட போடுதே.
இந்நேரம் நான் வந்த உடனே பதினியை இறக்கி கீழே கொண்டு வந்துருவியே அண்ணா, இன்னைக்கு மேலே இருக்கேன்னு மந்திரமூர்த்திக்கு அப்படி கண்ணீர் கண்ணுல பெருகி வருது.
அண்ணா ஆ வருது.
உடனே
உடனே
சரி வார நில்லு அப்படின்னு மேல இருந்து சவுண்ட் கொடுக்காரு.
ஆமா. சரி.
என்ன இன்னைக்கு அண்ணன் பேச்சே சரியில்லையே, ஒரு மாதிரிலாம் இருக்கு, சரி பாப்போம்.
ஆமா. சரி.
வேற வேற கீழே இறங்குனாரு.
இறங்குனாரு.
பதனிய வச்சிருக்காரு.
ஆமா.
என்ன நான் எத்தனை சத்தம் போட்டேன், ஏன் நீ மேல சத்தாட்டாம இருந்த?
ஆ சத்தம் போட்டு இருந்த.
ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
ஆமா.
சரி நம்ம ரெண்டும் பயணி சாப்பிடுற எப்போதும் போல.
ஆமா.
சரி நீ இன்னைக்கு சாப்பிடு.
சாப்பிடு.
அது என்ன இன்னைக்கு சாப்பிடு?
ஆ
மந்திரமூர்த்தி இதான் உனக்கு லாஸ்ட் பயணி.
மந்திரமூர்த்தி. ஆமா. பைனி.
ஏன்னு அதே அப்படி அப்ப எனக்கு வேண்டாம் வேண்டாம்னா பரவாயில்ல.
ஆ வேண்டாம். ஆமா.
அப்ப அவர் கேட்டாரு, ஆஹ் அண்ணன் ஒண்ணு மறந்துட்டேன், உங்க அம்மா பெண்ணு பார்க்க போனாங்கல்ல.
என்ன?
யாரு?
ஆமா.
மந்திரமூர்த்தி கேட்காரு.
சரி.
அவர் வெவிலியா கேட்காரு, உங்க அண்ணன் பெண்ணு பார்க்க போனாங்கல்ல, மாமா என்ன சொன்னாரு?
எப்படியா கேட்காரு. ஆ என்ன சொன்னாரு?
ஆஹ் மாமா மண்ணாங்கட்டிய சொன்னாரு.
சரி.
என்ன வார்த்தைகள்
என்னென்ன ஒரு
ஆ
வார்த்தைகள்
மாதிரி பேசுற?
பேசுற.
பொண்ணு கேட்க போனா என்ன சொன்னாருன்னா என்ன சொல்ல சொல்லு.
ஆமா.
அதே ஒன்னாலதான் என் கல்யாணமே நின்னு போச்சு.
சரி. நின்னு போச்சு.
என்ன அழையா, நான் என்ன செஞ்சேன்?
ஆமா. நான் ஒண்ணும் செய்யல.
எனக்கு அது தெரியவே செய்யாதண்ணா.
ஆமா.
டேய் மந்திரமூர்த்தி, உன் கூட நாம் பழக்கமாக இருப்பதினால் என் மாமா எனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
மந்திரமூர்த்தி. ஆ இருப்பதினால் என் மாமா சொல்லிட்டாரு.
ஆ
ஆமா.
என்னது
உங்க அண்ணன்
பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
அதனால என்னுடைய மாமா எனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா. என்னுடைய மாமா சொல்றாரு.
அப்ப அவர் சொல்றாரு, என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ என்ன சொன்னாரு?
போன நீ காமெடி பண்ணாத, நீ என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாராங்க ஓ மாமா.
சரி. ஆமா. ஆ ஆமா. சரி.
அட போன, இந்த பாரு ஒரு வார்த்தை
ஆமா. ஆ ஒரு வார்த்தை.
அவர் என்ன சொல்றாரு பாத்தியா, பாத்திரத்தை பாத்தியா?
ஆமா.
ஒரு வார்த்தை நீ ஊன்னு சொல்லு, இந்த நிமிஷத்துல இங்கன உட்கார்ந்துகிட்ட உன் முன்னாடி நிப்பா உன் மாமா மகன்.
சரி. சொல்லு. நிமிஷத்துல. ஆமா. சரி.
அவருக்கு மாந்திரிக சக்தி இருக்குல்ல, அந்த மாந்திரிகத்துல நீ சரின்னு சொல்லு, இப்ப இங்கன இருந்துகிட்டே உன் பொண்ணு உன் முன்னாடி நிக்கும்.
ஆமா. சரி. சொல்லு. நிக்கும்.
அவன் நினைச்சாதான் லேசா மண்ணள்ளி போட்டா வந்துருமே.
இருக்கும்.
ஆமா, உடனே டேய் நீ மாந்திரிகம் படிச்சுட்டாப்ல என் மாமாவோட கொண்டு வந்துறியா?
விடுவானா? ஆ ஆமா கொண்டு வரேன் இருப்ப.
இந்த பாரு,
ஆ
சரி.
நான் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இனிமேல் நீ பதினி குடிக்க வராத, நான் உனக்கு பதினி கொடுக்க மாட்டேன்.
கும்பிடுத வராத. ஆமா.
நீ வந்தேன்னு வையி, ஏன் மந்திரமூர்த்தி ஒன்ன நான் கொன்றுவேங்க.
சரி. ஆமா.
சண்டாள சண்டாள பாவிதான் பதினஞ்சு லட்சம் கிடக்கான் வரத்தானே
ஏய், என்ன நீ கொன்றுவியா? அவருக்கு கோபம் வந்துட்டு, என்ன பேசுற புதிய நாடாரே,
ஆமா.
என்ன
சரி.
என்ன நீ கொன்றுவியா?
கொட்டுருவியா?
என்ன நீ கொன்றுவ? நீ என்ன நீ கொல்லுவ, அப்படிதானே?
ஆமா. கொல்லுவ. ஆ.
டேய், பழகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஒரு செகண்ட் போது கூட முறிக்க பாத்தியா?
சரி. ஆமா. ஆமா.
இந்த புத்தி எனக்கு வராது புதிய நாடார.
வராது வராது.
ஏ போன்னு சொல்றோம்ல, போ, வராதன வராத, இனிமேல் உனக்கு எனக்கு எதுவும் இல்லை.
ஆ. போ. வராத. இல்ல.
அப்பதான் சொன்னான் மந்திரமூர்த்தி, ஏ புதியவனாரே, என்னை நீ பகைச்ச மட்டும் இந்த இடத்துல நீ எப்படி பதினி இருக்கிறது நான் பார்த்தேன்.
சரி. சரி. பகட்ட மட்டும் ஆமாங்க.
ஏ புதியவா, என்ன தூக்கி தூர எரிஞ்ச மட்டும் என்ன எட்டே நாளைக்குள்ள ஆ ஒன்ன கொன்றுவேங்க.
ஆ. எரிஞ்ச மட்டும். ஆமா. சரி.
யார்? மந்திரமூர்த்தி.
மந்திரமூர்த்தி.
அப்ப அவர் சொல்றாரு, ஏ மந்திரமூர்த்தி, என்ன கொல்றதுக்கு முன்னாடி நாம் புதியவனாடார் உண்மைன்னா, ஏ மந்திரமூர்த்தி,
சரி. மந்திரமூர்த்தி முன்னாடி உண்மைனா
ஏ
எட்டு நல்ல நாளைக்குள்ளே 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 எப்படியோ ஒன்ன கொல்வேன். ஏ கொல்லாமல் தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன். வாய் மந்திரமூர்த்தியே மந்திரமூர்த்தியே, உயிரை எடுப்பேனேடா எடுப்பேனேடா. தேவாதி மந்திரமூர்த்தியே மந்திரமூர்த்தியே, முன்னாடிக்காதேடா.